எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை கல்வெட்டாய் என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா ஆகிய 3 பேரையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்தில் சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த ஜாதகர் இளவயது, இந்த இளவயதில் வெளியில் தங்கி படிப்பதனால் அவருக்கு சில சங்கடங்கள். நாம் என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோரின் அரவணைப்பில் பாதுகாப்பில் இவர் இருக்கட்டும் என்று சொன்னோம். அதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். ஏன் அப்படி சொன்னோம் என்றால், படிப்பு நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, இல்லை வேறு காரணங்களுக்காக நாம் வெளியில் தங்குறோம். நண்பர்கள் பல்வேறு விதமாக நண்பர்கள் இருக்கிறார்கள். ஏராளமான நண்பர்கள் தாராளமாக கிடைக்கலாம். ஆனால் நமது உள்ளத்தையும் உடம்பையும் மனதையும் கெடுக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து நாம் அறிந்து புரிந்து தெரிந்து அவர்களிடத்திலே உறவாட வேண்டும். இல்லை என்றால் உடல் கெட்டு மனம் கெட்டு நாம் இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி சகதியில் விழுந்து விடுவோம். இந்த ஜாதகருக்கு நாங்கள் சில விஷயங்கள் சொன்னோம். அது சரி என்று ஒத்துக்கொண்டார். நல்வழிப்படுத்தி அற்புதமாக இப்போ வாழ்ந்து வருகிறார். இள வயது. ஜாதகர் பிறந்த தேதி 20/12/2005. தற்போதைய வயது 18 வயது 4 மாதம் 26 நாள். பிறந்த நேரம் 5:30 AM. Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. லக்னம் விருச்சிக லக்னம். லக்னத்தில் புதன், 2இல் சூரியன், 3இல் சுக்கிரன், மீனத்தில் ராகு, மேசத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன் சனி பகவான் மாந்தி, கன்னியில் கேது, துலாத்தில் குரு பகவான். ஜாதகர் புதன் நட்சத்திரம் ஆயில்யத்தில் பிறந்திருக்காங்க. 9 வருடங்கள் 15 நாள் இருப்பு. அதுக்கப்புறம் கேது தசை, இப்பொழுது சுக்கிர தசையில் சுக்கிரபதி நடந்துட்டுருக்கு. மகர லக்னம், லக்னத்தில் சந்திரன். நவாம்சத்தில் மகர லக்னம், லக்னத்தில் சந்திரன்.
நவாம்சத்தில் மீனத்தில் குரு சுக்கிரன், நவாம்சத்தில் ரிஷபத்தில் சூரியன் கேது, நவாம்சத்தில் சிம்மத்தில் செவ்வாய், நவாம்சத்தில் துலாத்தில் மாந்தி, விருச்சகத்தில் புதன் ராகு, 12இல் சனி பகவான். இந்த ஜாதகத்தை பார்த்தவுடன் ஜாதக பாரிஜாதம் 317வது பாடல் என்னுடைய குருநாதர்கள் அருளால் ஞாபகத்துக்கு வந்தது. ஆறுக்குடையோனும் ஏழு கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்த பிள்ளை கூறிய காமம் மீதில் உயர்ந்திட மோகமுண்டாம். நடப்பது சுக்கிரதசை. லக்னத்துக்கு ஏழுக்குரியவர் பாருங்க, ஆறுக்குடையவன் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும். மிக முக்கியமான குறிப்பு. இதுல லக்னத்தில் இருப்பது யார்? புதன் பகவான், அஷ்டமாதிபதி இருக்கிறார். ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வருகிறார், அவர் பரணி நட்சத்திரம். ஏழாம் அதிபதி சுக்கிரன் உத்திராடம் நட்சத்திரம். ரெண்டாம் அதிபதி குரு பகவான் சுவாதி நட்சத்திரம். அப்போ ஆறுக்குடையோனும் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற, இங்க லக்னாதிபதியே சம்பந்தப்படுகிறார் என்பதை நீங்கள் விரிவாக தெரிந்து கொள்வதற்கு RMS astro academy காத்திருக்கிறது. ஆறுக்குடியோன் ஆறாம் அதிபதி சுக்கிரன் மூன்றில் அமர்ந்திருக்கிறார். ஏழுக்கு அதிபன் ஆறாம் அதிபதி செவ்வாய் ஆறிலே அமர்ந்திருக்கிறார். அவர் வாங்கிய சாரம் சுக்கிரன் சாரம். சுக்கிரன் மூன்றில் அமர்ந்திருக்கிறார். சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்தபிள்ளை. இந்த சுக்கிர பகவானை ஏழுக்குடையவனை சந்திரன் சனி பார்வையிடுவதை நாம் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் நவாம்சத்தில் உள்ள நிலைமையையும் நாம் கவனிக்க வேண்டும். ஜாதக பாரிஜாதம் 350வது பாடல். சுக்கிரன் ஏழிற்கோளன் சுகமுடன் கூடி வாழ சுக்கிரன் ஏழிலாக அல்லது சுகமாய் பார்க்க சுக்கிரன் ராசி ஏழாம் தான தோன்றிமாகில் சுக்கில நிதம்பம் தன்னை சுகமடும் சும்பிப்பானே அப்படின்னு ஒரு பாட்டு. ஜாதக பாரிஜாதம் 350வது பாடல். அப்போ நண்பர்களால் சகவாச தோஷம் ஏற்பட இருக்கிறது. இதை கவனத்துடன் நாம் சொல்ல வேண்டும். ஜாதக பாரிஜாதம் 350வது பாடல் சுக்கிரனை மையப்படுத்தி சொல்கிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வந்து மூன்றில் அமர்ந்து மூன்றாம் அதிபதியை பார்வையிடுகிறார். ஆறாம் அதிபதி செவ்வாய் சுக்கிரன் சாரம் பெறுகிறார். இரண்டு பாடல் பொருந்தி வருகிறது. இது மட்டும் போதுமா? துணைமதிகள் வேண்டுமல்லவா? லக்னத்தில் எட்டாம் அதிபதி புதன் சுயசாரம் வாங்கியிருக்கிறார். சந்திரன் சனி பகவான் இவர்களும் ஆயில்ய நட்சத்திர சாரம். 8, 11ஆம் ராசிகள் திதி சூனிய ராசிகளாக வருகிறது.
8 11. அப்போ 8ஆம் வீட்டுக்கு அதிபதி 11ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் லக்னத்திலே இருக்கிறார். புதன் பகவான் ஆண்கோளா பெண்கோளா என்பதை வாசகர்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஸ்திர லக்னத்திற்கு பாதகஸ்தானத்து அதிபதிகள் சுகாதிபதிகள் எப்படி இருக்காங்க பாருங்க. ஜென்ம லக்னத்திற்கு சுகாதிபதி 4ஆம் அதிபதியான சனி பகவான் எங்க இருக்கிறாரு? 9இல் இருக்கிறார். யாரோட கூடியிருக்கிறார்? ஜென்ம சத்துருடன். அப்போ இந்த சந்திரன் சனி பகவான் வக்ரம் பெற்று சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரனை எந்த சுபக்கோளும் பார்க்கவில்லை என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் சந்திரன் சம்பந்தப்பட்டிருப்பதால் இவருக்கு தேவை மனநல மருத்துவமும் உடல்நல மருத்துவமும். சுக்கிரன் என்ற வீட்டிற்கு 3இல் ராகு இருப்பது இவருக்கு தகாத பழக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும். எப்படி இதெல்லாம் முடியும்னு கேட்டீங்கன்னா, சுருதிகளும் சுருதிகளின் வழியே உருவாகிய விதிகளும் நமக்கு கதி. எனவே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம், சாரம், வீடு கொடுத்தவர், ஆதிபத்திய பலன், காரக பலன், பார்க்கும் கோள்களின் பலன், கோச்சார பலன், நவாம்ச பலன் என்று பார்த்து நாம் பலன் சொல்லோமானால் ஜோதிடத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இன்று வலைதளங்களில் நமக்கு இடம் கிடைத்தாலும் கூட வரலாற்றின் பக்கங்களில் நமக்கு இடம் கிடைப்பதற்கு இந்த ஜோதிட பாரம்பரிய பாடல்கள் உதவியாக இருக்கும். எங்கள் குருநாதர் சொல்கிற மாதிரி சுருதிகளின்படி ஜாதகம் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த பாடல் மேலும் மெருகூட்டுகிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர்கள் வாக்கு என்றுமே பழிக்கும் என்று சொல்லி இது போன்ற பாடல்களுடன் விதிகளுடன் RMS astro academy இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் நண்பர்கள் அருளாலும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், பயணிப்போம். உங்களுக்கான இருக்கையை நீங்களே தேர்வு செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் என்று சொல்லி இன்றைய பதிவை குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.